தேவனே, என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர். இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஓசியா பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அசீரியா எங்களை இரட்சிப்பதில்லை, நாங்கள் குதிரைகளின்மேல் ஏறமாட்டோம், எங்கள் கைகளின் கிரியையை பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம், திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள் என்பதே. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தரிடத்திற்கு திரும்புவது என்பதே. ஓசியாவின் தீர்க்க தரிசன புத்தகத்தில் தேவ ஜனங்களாகிய இஸ்ரவேலர்கள் கர்த்தருக்கு விரோதமாக செய்த பாவத்தின் நிமித்தம் அவர்கள் மீது வரப்போகும் தேவனுடைய கோபத்தை பற்றி நாம் பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தர் இரக்கமுள்ளவரும் மன்னிக்கிறவருமாய் இருக்கிறார் என்பதை தம்முடைய தாசனாகிய ஓசியாவின் மூலமாக கர்த்தர் தெரிவிக்கிற வார்த்தைகள் என்னவென்றால், இந்த இஸ்ரவேலர்கள் தாங்கள் செய்த பாவ கிரியைகளுக்கு மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்ப வேண்டும் என்கிறார். அது மட்டுமல்லாது, அசீரியா எங்களை இரட்சிப்பதில்லை, எங்கள் கைகளின் கிரியைகளினால் செய்தவைகள் இனி எங்களுடைய தெய்வங்கள் என்று சொல்ல மாட்டோம், திக்கற்றவன் கர்த்தரிடத்திலிருந்து இரக்கம் பெறுவான் என்று அவர்கள் அறிக்கை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கு விரோதமானவைகளை செய்து அவரை விட்டு தூரமாக போயிருக்கக்கூடும். கர்த்தர் நமக்காக காத்திருக்கிறார். நாம் எப்போது மனஸ்தாபப்படுகிறோமோ, எப்போது கர்த்தரை தவிர வேறு எதுவும் நம்மை காப்பாற்ற முடியாது என்கிற அறிவு ஏற்படுகிறதோ, எப்போது நாம் அறிந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தின் போதனைகள், தத்துவங்கள் நமக்கு விடுதலையை தராது என்று உணர்கிறோமோ, கர்த்தரை தவிர வேறு ஒருவரும் நம்மை ரட்சிக்க முடியாது என்ற ஞானம் நமக்கு வருகிறதோ, அப்போதுதான் நமக்கு விடுதலையும் ரட்சிப்பும் உண்டாகும். கர்த்தரையே விசுவாசிப்போம். அவரே நம்முடைய இரட்சகர், நம்மை ஆசீர்வதிக்கிறவர். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய சித்தத்திற்குள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே எங்களை கரம் பிடித்து நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.